steering box இது அகர்மேன் ஸ்டீரிங் ஜாமெட்ரி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம் தான். இந்த இருக்குது இல்லையா ரேக்கு, நம்ம ஸ்டீரிங் காலம் ரொட்டேட் பண்ணும்போது இந்த ரேக்கு உள்ள வெளியே போயிட்டு வரோம். இது என்ன செய்யுது அப்படின்னா இந்த ரொட்டேஷனல் இருக்கு இல்லையா, ரொட்டேஷனல் மோஷன், அதை வந்து சர்க்குலர் மோஷனை லீனியர் மோஷனா மாத்துங்க. ஸோ இப்போ இதோட டார்க் எவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்றத சென்ஸ் பண்ணதுக்காக டார்க் சென்சார் ஸ்டீரிங் காலம்ல உள்ள இருக்குங்க. இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் தான். இதுல வந்து ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங் வரும், எலக்ட்ரோ ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங்கும் வரும். இது என்ன ப்ராப்ளம்காக கலச்சிருக்கோம் அப்படின்னா இந்த ரேக் வந்து ஷேக் ஆகுதுங்க. இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா பள்ளம் மேட்ல போறப்போ கடக் கடக்குன்னு உள்ளுக்க நாய்ஸ் வரும். ஸோ இந்த ரேக்கை தாங்க நம்ம வந்து கலட்டி மாட்ட போறோம். இது நல்லா பார்த்தா தெரியும், மைல்டா ஒரு ஷேக் இருக்குது. இது உங்களுக்கு எப்படி காட்டுறதுன்னு தெரியல. ஷேக் இருக்குது, இந்த இருக்குது இல்லையா, ஒரு ஆட்டம் இருக்குது இல்லையா, இந்த ஷேக் தான் உள்ள கடக் கடக் கடக்குன்னு நாய்ஸ் வருங்க. டயரும் அன்னிவனா வியர் ஆகும். இதை பத்தின ஒரு ஃபுல் வீடியோ பெருசா போட்டிருக்கோம். அது ஃபர்ஸ்ட் லிங்க்ல கொடுத்துருவாங்க கமெண்ட்ல.